தனிமையிலே இனிமை காண முடியுமா?
நெஞ்சிலோர் ஆலயம் படத்துக்கு அப்பா தான் அட்வான்ஸ் வாங்கியிருந்தாரு. அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை எம்எஸ்வி ஐயாவுக்கு கொடுத்துட்டாரு அப்பா.
நாடகமெல்லாம் கண்டேன் உந்தன் ஆடும் விழியிலே.
MGR சார், Sivaji சார் கூட அப்பாவை வந்து விட வேணாம் இந்த துறையிட்டாங்க. ஆனாலும்
சாதுர்யம் பேசாதேடி, என் சலங்கைக்கு பதில் சொல்லடி.
ஜெயலலிதா அம்மாவோட கார்ல அப்பா அம்மா பாட்டு கேசட்டு தான் இருக்கும். நினைச்சு பாருங்க, ஒரு சிஎம்மா இருக்காங்கன்னா
சின்ன சின்ன கண்ணிலே வண்ண வண்ண ஓவியம் அங்கும் இங்கும்.
ட்ரெயின் இறங்கி திருப்பி ஏற போறாரு. கையை வந்து ஸ்லிப் ஆயிட்டு சைட்ல விழுந்துட்டாரு. அது அப்பா விழுந்த உடனே ட்ரெயின் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. போஸ்ட்மார்ட்டம் எதுவுமே பண்ணாம கேன்சர் ஆச்சு அம்மாவுக்கு. சர்ஜரி முடிச்சு 3 இயர்ஸ் சர்வைவ் ஆனாங்க. அதுக்கு அடுத்ததா துள்ளாத மனமும் துள்ளும், சொல்லாத கதைகள் சொல்லும்.
தொட்டு தொடரும் ஒரு பட்டு பாரம்பரியம் ராஜ்மஹல் சில்க் ஸ்டோரியின் லேட்டஸ்ட் பொங்கல் ட்ரெண்டி கலெக்ஷன்ஸ்.
சினிமா துறைக்கு வர்றதுக்கு முன்னாடியே ஸ்ரீதர் சாரும் அப்பாவும் நண்பர்கள் தெரியும், பழக்கம்னு சொன்னீங்க. அந்த கூட்டணி வந்து தேனிலவு, கல்யாண பரிசு, விடிவெள்ளி பண்ணிட்டு நெஞ்சில் ஒரு ஆலயம் வரும்போதும் எல்லாருமே எதிர்பார்த்தது அது. ஆனா அது அப்படியே எம்எஸ்வி ஐயா பண்ணாங்க. இது என்ன நடந்தது அங்க?
அப்பா வந்து ரொம்ப கண்டிப்பானவர். அப்பா அவர் ரொம்ப கண்டிப்பானவர், ரொம்ப டிசிப்ளின்டு.
அதுவும் நாங்க கேள்விப்பட்டிருக்கோம். ரொம்ப அப்பா
அவர் வந்து ஒரு சிஸ்டமேட்டிக், ஒரு ஆர்கனைஸ்டா இருக்கிறவர் அவரு. அவருக்கு என்னன்னா அவரோட வேவ் லெங்க்ல இருக்கிறவங்க ஆனஸ்டா ஒர்க் பண்றது அதான் அவருக்கு பிடிக்கும். அவரே விலகி வந்துட்டாரு. எதுக்கு அவருக்கு வந்து சரிப்படல அவருக்கு இண்டஸ்ட்ரியில அவரோட கேரக்டருக்கு, அவரோட குணாதிசயங்கள்னு சொல்லுவீங்க இல்லையா, அதுக்கு அவருக்கு அந்த கஷ்டமான நிலையா இருந்தது அவருக்கு. So as he was working அவரா விலகி வந்துட்டார்.
ஸோ கருத்து வேறுபாடு அதனால வந்துட்டு
வேண்டாம். ஆமா, கருத்து வேறுபாடுன்னு சொல்றப்ப அது வந்து பெரிய ஒண்ணு, ஒரு கோல்டு வார் அந்த மாதிரி ஒரு பெரிய ஒன்றும் இல்லை. சின்ன சின்ன ஒரு கருத்து வேறுபாடு அது சகஜம் தானே. ஒரு டீமா ஒர்க் பண்றப்ப, ஒரு குடும்பமா ஒர்க் பண்றப்ப ஒரு செல்ல சண்டை இருக்க தான் செய்யும் இல்லையா? எங்க ஒரு என்ன சொல்லுவாங்க, அடிக்கிறத கைதான் அணைக்கும், அந்த மாதிரி ஒன்றும் நார்மலா தான் இருந்தது. அப்பாவே அவர் வந்து இண்டஸ்ட்ரியில இருக்கிறப்ப அவருக்கு வந்து இந்த டிப்ளமேட்டிக் இதெல்லாம் அவருக்கு வராததுனால அவர் அப்படியே விலகி வந்துட்டாரு அவரு.
அந்த படம் எம்எஸ்வி ஐயாவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பா அமைஞ்சது. அது அது சந்திச்சாங்களா எம்எஸ்வி ஐயா அப்பா கிட்ட?
அப்பா ஆமா, நெஞ்சிலோர் ஆலயம் படத்துக்கு அப்பா தான் அட்வான்ஸ் வாங்கியிருந்தாரு.
அது
இந்த காலகட்டத்துல தான் அப்பா வந்து மியூசிக் டைரக்ஷனை விட்டுட்டாரு. இது வந்து கொடுத்துட்டாரு அப்பா அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை எம்எஸ்வி ஐயாவுக்கு கொடுத்துட்டாரு அப்பா நெஞ்சில் ஒரு ஆலயம் படத்துல. சக்சஸ்ஃபுல்லா ஜெர்னி போயிட்டு இருந்தது. மியூசிக் கம்போசர் என்ன பிளேபேக் சிங்கர் போயிட்டு இருந்தது.
கரெக்ட் கரெக்ட்.
அவருக்கு அந்த டீம் ஒர்க்ல அவருக்கு வந்து சில மனக்கசப்புகள் வர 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 அவருக்கு வேண்டாம், நம்ம வந்து இதுல இருந்து வெளியே வந்துடலாம்னு சொல்லி தான் அப்பா he came out of it.
10 வருடம் பீக்ல இருந்த ஒருத்தர் வந்து அப்படியே எதுவும் வேண்டாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டு 60க்கு அப்புறமா படங்களே
ஆமா ஆமா, பீக்ல, ரொம்ப பீக்ல இருந்த பீரியட் அது. ரொம்ப வெற்றி பாடல்கள், வெற்றி என்ன சொல்றது, தரமான பாடல்கள், ரொம்ப பியூட்டிஃபுல்லான சாங்ஸ் அண்ட் மியூசிக் டைரக்ஷன் top.
இது போதும்னு எப்படி முடிவு பண்றாரு அவரு? இல்ல பரவாயில்ல, இதுக்கப்புறம் பாடினது இசையமைச்சதெல்லாம் போதும், mgr ஐயா சிவாஜி ஐயா உட்பட நிறைய பேர் வந்து வற்புறுத்தினதா ஏன் விட்டுட்டு போறீங்க அப்படின்ற நிறைய பேர் வந்துட்டு
ஆமா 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 ஆமா. அவங்க எல்லாம் கூட mgr சார், Sivaji சார் கூட அப்பாவை வந்து விட வேணாம் இந்த துறையிட்டாங்க. ஆனாலும் அப்பா வந்து முடிவை எடுத்துட்டாரு, தீர்மானமா இருந்துட்டாரு அவரு.
தீர்மானமா இருந்தாரு.
வேண்டாம் இந்த துறை நம்மளுக்கு வேண்டாம், ஆனாலும் கச்சேரி பண்ணிட்டு இருக்கலாம், கலந்து கூட்டணியா பண்றது வந்து ஒத்து வராதுன்னு அப்பாவுக்கு தோணிச்சு. டீம் ஒர்க்ல வரப்ப அது கொஞ்சம், ஏன்னா அப்பா வந்து யாருக்காகவும் அவர் கொள்கையை மாத்திக்க மாட்டாரு. ரொம்ப சொன்னேன் இல்லையா, அவர் ரொம்ப டிசிப்ளின்டா இருப்பாரு, யாருக்காக வளைஞ்சி வரமாட்டாரு. அப்படி இருக்கிறப்ப அவராகவே விலகி வந்துட்டாரு. வேண்டாம் டீம் ஒர்க்கெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி மேடை கச்சேரிகள், அதுக்கு அடுத்து மேடை கச்சேரிகள் தான் அப்பாவும் அம்மாவும் தொடங்குனாங்க அவங்க வாழ்க்கை.
அம்மாவும் கூட நிறைய குறைச்சிக்கிட்டாங்கல்ல அப்பா சொன்னதுக்காக.
ஆமா ஆமா. இப்ப அம்மாவும் ஆமா அப்பாவும் அம்மாவும் அதே ஃபீல்ட்ல இருக்காங்க.
அவங்களும் பெருசா பாடல்கள்லாம்.
அப்பா இல்லாத இடத்துல அம்மாவும் தொடர்ந்து இருந்தா அது சரி வராது ஒரு குடும்பத்துல. அதனால அம்மாவும் அப்படியே அட்ஜஸ்ட் ஆயிட்டாங்க. ரெண்டு பேருமே சந்தோஷமா கச்சேரிகள் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. அண்ட் ஆல்மோஸ்ட் ஒரு 10 years என்னமோ இந்த மாதிரி நடந்தது. இப்படி அவங்க வாழ்க்கை அது போயிட்டு இருந்தது. மறுபடியும் after 70s Shankar Ganesh sir, V Kumar இவங்கெல்லாம் திருப்பியும் அழைச்சிட்டு வந்தாங்க இண்டஸ்ட்ரிக்கு. அழைச்சிட்டு வந்து திருப்பியும் பிளேபேக் சிங்கிங் பாட வச்சு ரங்கராட்டினம், அப்புறம் இது புகுந்த வீடு, இந்த மாதிரி படத்துல எல்லாம் பண்ணாங்க அப்பா. அம்மாவும் அப்பாவும் சேர்ந்து டூயட்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பாடின பிறகு கூட அப்பா மறுபடியும் வீட்டு மாப்பிள்ளை படத்துக்கு மியூசிக்கும் பண்ணியிருக்காரு அப்பா. நான் 73ல நான் சின்ன பொண்ணு அப்ப. ஸோ அந்த மாதிரி ஒரு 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 பீரியட் ஆஃப் டைம் அப்பா வந்து மேடை கச்சேரிகள் தான் பண்ணிட்டு இருந்தாரு.
ஸ்ரீதர் சாரோட அப்புறமா நட்பு தொடர்ந்துதா? அப்புறம் 80கள் அப்பாவுடைய மறைவு வந்து எல்லாரையும் உலுக்குன ஒரு விஷயம் தமிழ்நாட்டுல.
நட்பெல்லாம் தொடர்ந்து தான் இருந்தது.
பல பேருக்கு நிச்சயமா பாக்குற நிறைய பேருக்கு தெரியாது என்ன நடந்ததுன்னு.
அப்பா வந்து ஒரு மேடை கச்சேரிக்காக, அது ஒரு நாகர்கோயில் திருநெல்வேலி மாவட்டம், அங்க ப்ரோக்ராமுக்கு கிளம்பி இருந்தாங்க. அப்ப வந்து வள்ளியூர் ரயில்வே ஸ்டேஷன்ல ட்ரெயின் இறங்கி திருப்பி ஏற போறாரு. அதுவும் என்னன்னா பிரச்சனை, ரஹ்மான் சாரோட கீபோர்டு தான் அப்பெல்லாம் ஹைரிங்ல இருந்தது இல்லையா, ரஹ்மான் சாரோட கீபோர்டு அது டைம்க்கு வரல.
ம், ம், ம்.
அது அந்த அப்பாவுக்கு அது ஒரு டென்ஷன் ஆயிடுச்சு. ஏன்னா கச்சேரி இருக்கிறப்ப ஒரு மெயின் இன்ஸ்ட்ருமெண்ட் வரலன்னா அது ஒரு டென்ஷன் இருந்து, அந்த காலத்துல நம்மளுக்கு இந்த மாதிரி செல்போன் வசதி எல்லாம் இல்லை.
ம், ம்.
இப்போ நம்ம எல்லாரும் கையில செல்போன் இருக்கு. அப்பா இறங்கி போய் ஃபோன் பேசி திருப்பி வந்து ஏற முயன்றாரு. ஃபர்ஸ்ட் கிளாஸ் கம்பார்ட்மெண்ட்ல அம்மா இருக்காங்க. அதே கம்பார்ட்மெண்ட்ல வந்து ஏற ட்ரை பண்ணாங்க அப்பா. அது அது சரக்கு அது கையை வந்து ஸ்லிப் ஆயிட்டு சைட்ல விழுந்துட்டாரு. ஸோ அதுல ஒன்றும் அடிபடல, ஒன்றும் ஆகலை. அது ஒரு என்ன சொல்றது, I think maybe a shock. அது அப்பா விழுந்த உடனே ட்ரெயின் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. பாடியெல்லாம் இன்டாக்டா இருக்கு, ஒன்றும் நடக்கல. பட் then postmortem எதுவுமே பண்ணாம கருணாநிதி சார் இருந்தார் அப்ப.
அப்ப முதல்வர் இல்லைங்களா அவரு?
ஆமா அவரு, ஆமா கருணாநிதி முதல்வராக இருந்தார் அவர் சாரு. ராதிகா அம்மா வந்து எங்க நெய்பர் தான். அவங்களுக்கு ஃபோன் போட்டு, அவங்க ரைட் ஹேண்டா இருந்தாங்க ராதிகா அம்மா. ஸோ ஃபோன் போட்டு பேசி அவங்கள வந்து எதுவுமே ஒரு போஸ்ட்மார்ட்டம் இல்லாமல் அனுப்பினாங்க. லாங் டிஸ்டன்ஸ், அம்மாவே கூடவே இருந்து வந்தாங்க நெக்ஸ்ட் டே பாடியோடவே.
ம், ம், ம்.
ஸோ இதெல்லாம் அம்மாவுக்கு ரொம்ப ஒரு என்ன சொல்றது, மனசுக்கு ரொம்ப சங்கடமா இருந்தது அந்த பீரியட்ல. ஏன்னா அது ஒரு அன்எக்ஸ்பெக்டடா நடந்தது இல்லையா.
ஆமா, ஆமா.
அப்பா வந்து ரொம்ப அட்டாச்சு ஃபேமிலிக்கு. அவர் யூஸ்வலாக எந்த ப்ரோக்ராமுக்கும் அவ்வளோ ஈஸியாக ஒத்துக்க மாட்டார். அண்ட் மோரோவர் அவர் ரொம்ப பிரின்சிபல்டு பர்சன்னால அக்ரிமெண்ட் போட்டு தான் கிளம்புவார்.
ஆமாமா, நீங்க சொல்லிட்டீங்களே கொள்கை.
அக்ரிமெண்ட் இல்லாமல் அவர் எங்கேயுமே நகர மாட்டார். ஸோ பக்காவாக இருக்கணும் எல்லாமே அவருக்கு. எவ்ரி திங் should be பக்கா.
அப்பாவுக்கு பெருசா அடி படலைன்னு சொன்னீங்க நீங்க. ஆனா எதனால அப்பா காலம் பண்ணாங்க?
பேக்கில் ஸ்பைனில் ஒரு ஸ்மால் அடி, பாடி மட்டும் இன்டாக்டாக தான் இருந்தது.
ஆ.
அதில் வந்து ஆன் the வே தான் அப்பாவோட இது உயிர் பிரிந்தது அப்படின்னு தான் நாங்கள் கேள்விப்பட்டோம்.
அதுக்கப்புறம் லேட்டர் பீரியட்ல வந்து 80கள் இறுதியில ராஜா சாருக்கு அம்மா பாடியிருக்காங்க. பாட்டுக்கு ஒரு தலைவன் படத்துல நினைத்தது யாரோ சாங்லாம். அப்பா இருக்கிற காலகட்டம் அது. அப்பா இருந்தாங்க அந்த டைம்லலாம். அப்பா எப்படி, அப்பா என்ன சொல்லியிருக்காங்க? அம்மா அப்பா அது பாட ஆரம்பிச்சிட்டாங்க. இளையராஜா சார் இசையில பாட ஆரம்பிச்சாங்க. தேவா சார் அதுக்கப்புறமா தான் இருந்தது அதெல்லாம். பட் அது அப்பா என்ன சொன்னாங்க இளையராஜா சார் இசையில பாடினதை பத்தி?
அம்மாவோட குரல் ரொம்ப இனிமையாக தான் இருந்தது. அம்மாவோட வாய்ஸ் எப்பவுமே ஒரு மாற்றமே இல்லை. அம்மாவோட வாய்ஸ் எப்பவுமே ஸ்வீட்டாகவே இருந்தது. ஒரு சின்ன பொண்ணு பாடுற மாதிரி தான் இருந்தது. அப்பாவே சொல்லியிருக்காரு, அம்மா ரெக்கார்டிங் முடிச்சு வந்து அந்த பாட்டு அப்பா கேட்குறப்பவே அப்பா ரொம்ப சந்தோஷப்பட்டு எங்ககிட்ட எல்லாம் சொன்னாங்க, உங்க அம்மாவோட குரல் இன்னமும் சின்ன பொண்ணு மாதிரி தான் இருக்கு, கேட்டிங்களான்னு அப்படின்னு அப்பாவே சொல்ல ஆரம்பிச்சாரு. அவருக்கு இளையராஜா சாருக்கு ஒரு மதிப்பும் எப்பவுமே ஒரு அப்பா மேல அம்மா மேல எல்லாம் ஒரு மதிப்பு.
அப்பா உண்டா? அப்பா
இன்ஃபேக்ட் அவங்க வந்து இருந்தாங்க ட்ரூப்லயே ஆர்கெஸ்ட்ராலேயே இருந்தாங்க. பட் அவர் வந்து ரொம்ப குறைவா தான் இருந்தாரு கிட்டாரிஸ்டா. இவரு சார் ஆமா, கங்கை அமரன் சார் வந்து பேஸ் கிட்டாரிஸ்டா இருந்தார் ட்ரூப்ல, நம்ம ஆர்கெஸ்ட்ரால.
பாஸ்கர் சார், கங்கை அமரன் சார்லாம் இருந்தா. மேடை கச்சேரியில இருக்கும்போதா?
ஆமா ஆமா, லாங் பேக். நான் ரொம்ப சின்ன பொண்ணு. அண்ணாக்கு ஆமா ஆமா ஆமா, ஸ்டார்ட்ல அன்னக்கிளி வர்றதுக்கு முன்னாடி பேஸ் கிட்டாரிஸ்டா அவர் இருந்தார், பணியாற்றினாரு.
அவங்க சினிமாக்கு வர்றதுக்கு முன்னாடி இருந்திருக்காங்க வந்து அப்பாவோட ட்ரூப்ல முன்னாடி.
அப்படி இதெல்லாம் ஒரு ஒரு பீரியட் அது.
இப்போ மறைவுக்கு பிறகு வந்து அம்மாவுக்கு இன்னும் நிறைய வாய்ப்புகள் வந்தது. மேடை கச்சேரிகள் சரி, படங்கள்லயுமே இளையராஜா சார் இசையில, தேவா சார் இசையில எல்லாம் மணி சர்மா சார் இசையில கூட பாடிருக்காங்க தெலுங்குலலாம்.
ஆமா, தெலுங்குல.
அது பொருளாதார சூழலா இல்லைன்னா வந்து அது எப்படி நடந்துச்சு? நிறைய வாய்ப்புகள் வந்து அம்மாவும் நிறைய போய் பாடினாங்க.
அப்பா இறந்த பிறகு மேபி 90s அம்மாவுக்கு நிறைய வாய்ப்பு இருந்தது. தெலுங்கு படத்துல பாடியிருக்காங்க நிறைய. தெலுங்கு படத்துல மகேஷ் பாபு முராரின்னு ஒரு படம் வந்திருக்கு, முராரி அந்த படத்துல அம்மா பாடியிருக்காங்க மணி சர்மாவோட இசையில.
ஆமா ஆமா ஆமா.
நின்னே பெல்லாடுத்தான்னு சொல்லி நாகார்ஜுனா படம் அது, லக்ஷ்மி அம்மாவுக்கு பாடியிருக்காங்க. அது சந்தீப் சௌதான் அவரோட இசை. எல்லாமே ஒரு ரீசன்ட் மூவிஸ் அதெல்லாமே ஹிட்ஸ் மூவிஸ். இன்னும் நிறைய.
அந்த காலகட்டத்துல இப்ப வண்ண வண்ண சாங் பாடியிருப்பாங்க இல்லையா?
ஆமா, செந்தமிழ் பாட்டுன்னு படம், அதுல இசையமைப்பாளர் தெரியும் உங்களுக்கு, ராஜா சாரும் MSV ஐயா ரெண்டு பேர் சேர்ந்து இது பண்ணியிருக்காங்க.
செந்தமிழ் பாட்டுல பாடியிருப்பாங்க பிரபு சார், எம்எஸ்வி ஐயாவா?
அந்த பாட்டும் அம்மா செந்தமிழ் பாட்டு பாடியிருக்காங்க. நினைத்தது யாரோ நீதானோ அந்த பாட்டு பாடியிருக்காங்க. பாட்டுக்கு ஒரு தலைவன்ல, அது ராஜா சார்து தான். இது தேவா சார் இசையிலையும் பாடியிருக்காங்க. கஸ்தூரி நடிச்சிருக்காங்க. அந்த பாட்டு வந்து ஒத்தையடி பாதையில ஊரு சனம் தூங்கையில அந்த மாதிரி அது ஒரு பாடல்.
ம்.
இப்படி மறுபடியும் தாயம் ஒண்ணுன்னு ஒரு படம் வந்தது அர்ஜுன் சார்து, அதுலயும் சில்க் ஸ்மிதாக்கு பாடியிருக்காங்க. தெலுங்குல ஆதித்யா 369. ஸோ இது வந்து தேர்ந்தெடுத்தது எப்படின்னா, இவங்க எஸ்பிபி சாரும் இளையராஜா சாரும் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க, யாரை பாட வைக்கலாம் இந்த பாட்டுக்கு, இது ஓல்டு ஸ்டைல்ல ஓல்ட் அப்படி வருது, தர்பார் நர்த்தகி சாங் சொல்லுவாங்க. அப்போ வந்து சஜஷன் சார் எஸ்பிபி சாரே கொடுத்துருக்காரு, ஜிக்கி அம்மா தான் கரெக்டா இருப்பாங்க இந்த மாதிரி பாட்டுக்கு அப்படின்னு சொல்லி அம்மாவை கூப்பிட்டு பாட வச்சாங்க அந்த பாட்டு. It was a top hit.
ம்.
ஜான உலே நேர ஜான உலேன்னு அப்படி அந்த ஒரு பாட்டு. ஸோ அம்மா வந்து வாய்ஸே மாறல, அம்மா அது ரொம்ப ஸ்வீட்டா இருந்தது.
வயசானாலும் அந்த வாய்ஸ் அப்படியே
வயசானாலும் அம்மாவோட வாய்ஸ் ஒரு சின்ன பொண்ணு மாதிரி தான் இருந்தது.
புரியுது.
அதனால அம்மாவுக்கு நிறைய வாய்ப்பு, நிறைய மியூசிக் டைரக்டர்ஸ் கிட்ட இருந்து அம்மாவுக்கு நிறைய வாய்ப்பு வந்தது. நாகார்ஜுனா சார் வேற பிரசிடென்ட் கார் பெல்லாம் அந்த மாதிரி நிறைய படம் வந்தது.
தெலுங்கு நிறைய படம் பாடியிருந்தாங்க.
அம்மா தெலுங்கு பண்ணியிருக்காங்க, தமிழையும் கூப்பிட்டாங்க, இந்த மாதிரி நிறைய பாடினாங்க அம்மா.
அவங்களுடைய இறுதி காலம் அம்மா அது இல்லையா? 2004ல அம்மா தவறுனாங்க இல்லைங்களா?
ஆமா, 2004ல அம்மாக்கு இது கேன்சர் ஆச்சு அம்மாக்கு. ஸோ அதனால சர்ஜரி ஆச்சு அம்மாக்கு. சர்ஜரி முடிச்சு 3 இயர்ஸ் சர்வைவ் ஆனாங்க. அதுக்கு அடுத்ததா அம்மா வந்து இந்த மாதிரி.
அது கண்டுபிடிக்கிற வரைக்கும் அம்மா பாடிட்டு தான் இருந்திருக்காங்க இல்லையா?
ஆமா, கடைசி கடைசி வரைக்கும் அம்மா பாடிட்டே தான் இருந்தாங்க.
2000.
அவங்களுக்கு என்ன சொல்றது, லண்டனுக்கெல்லாம் கூட போயிருக்காங்க. ட்ரீட்மெண்ட் ஸ்டேஜ்ல இருந்தப்ப கூட அம்மா வந்து, அப்ப கூட அம்மாவுக்கு வந்து கச்சேரி ஆஃபர்ஸ் வரப்ப அம்மா வந்து கண்டிப்பா நான் போய் ஆகுவேன்னு சொல்லி, வின்டர் டைம் அப்ப, நல்ல வின்டர் பீரியட் யூரோப்ல எப்படி இருக்கும்னு உங்களுக்கே தெரியும்.
ஓ! அப்ப கூட பாடுனாங்க. ஓ!
அந்த பீரியட்ல கூட அம்மா வந்து ப்ரோக்ராம்ஸ்க்கு போனாங்க, பாடினாங்க. அப்படி ஒரு அம்மாவுக்கு பாடல் மேல, இசை மேல ஒரு ஈர்ப்பு அம்மாவுக்கு. அது இல்லாம இருக்க மாட்டாங்க அம்மா.
ம்.
எப்பவுமே பாடிட்டே இருப்பாங்க வீட்லயும். பாடல் இல்லாம இருக்க மாட்டாங்க அவங்க. எப்பவும் ஒரு ஹம்மிங்கோடவே எப்ப பார்த்தாலும் ஹம் பண்ணிட்டே இருப்பாங்க அம்மா பாட்டை. நாங்களும் நினைப்போம், ஏ என்னம்மா எப்பவுமே பாடிட்டே இருக்க. இப்ப நினைக்கிறோம், அப்படி இருந்தாதான் நம்ம ஒரு தரமான பாடல்கள் கொடுக்க முடியும். அந்த வாய்ஸ்ல ஒரு பியூட்டி இருக்கும்.
ம். ஜெயலலிதா அம்மாவுடைய அம்மா சந்தியா அவர்கள் வந்து அவர்களுக்கு அம்மான்னு தெலுங்குல நிறைய பாடியிருக்காங்க அப்படிங்கும்போது ஜெயலலிதா அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்குமாமே அம்மாவுடைய குரல். ஜெயலலிதா அம்மாவுக்கு உங்களுடைய அம்மாவுடைய குரல்.
ஜெயலலிதா அம்மாவோட கார்ல அப்பா அம்மா பாட்டு கேசட்டு தான் இருக்கும். நினைச்சு பாருங்க, ஒரு சிஎம்மா இருக்காங்கன்னா அவங்களுக்கு எவ்வளோ ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான ஒரு லைஃப் இருக்கும். பரபரப்பு, அரசியல் பரபரப்பு இருக்கும் எப்பவுமே அவங்களுக்கு. அந்த மாதிரி இருந்த ஒரு லைஃப் ஸ்டைல் அவங்களது. அப்படி அம்மாவோட எங்க அம்மா அப்பா பாட்டு கேட்குறாங்கன்னா அவங்களுக்கு எவ்வளோ ஒரு எந்த அளவுக்கு அவங்க நேசிச்சு இருப்பாங்க அப்பா அம்மாவோட பாட்டுன்னு, அது கூட நான் வந்து ரொம்ப வியந்து பார்க்குறேன்.
ரெண்டு பேருடைய மறைவுக்கு பிறகு அது ஒரு பெரிய வெற்றிடம் இல்லையா? ஒரு மகாலா உங்களுக்கு. ஸோ என்னென்ன விஷயங்கள்லாம் உங்க மனசுல ஓடும் ரெண்டு பேரும் யோசிக்கும் போது? இப்ப நாங்க ரசிகர்களா அவங்களோட பாடல் குரல் இருக்கு, அந்த பாடல் கேட்கிறோம் நாங்க. மகாலா உங்களுக்கு என்னென்ன நினைவுகள் வரும்?
நான் காலம்புற எவ்ரிடே மார்னிங் எழுந்த உடனே ராத்திரி தூங்க போற வரைக்கும் அப்பா அம்மா பாட்டு கேட்டுட்டே தான் இருப்பேன். இப்ப அவங்க வந்து அவங்க பாட்டு எல்லாமே அற்புதமான பாடல்கள். அதை கேட்டு சில டைம்ல என்ன அறியாம நான் அழுதுருவேன் நான். அது ஸ்டார்ட்ல ரொம்ப அதிகமா இருந்தது. அப்பா இறந்த என்ன சொல்றது அந்த ரீசன்ட் பீரியட்ல. இப்ப என்ன காலப்போக்குல நான் கொஞ்சம் அட்ஜஸ்ட் ஆயிட்டேன். அண்ட் ஆல்சோ டு சே அந்த லெகசி எவ்வளோ தூரம் எடுத்துன்னு போக முடியாதமோ வந்து சொல்ல முடியாது. பட் என்னால் முடிஞ்சது நான் I am trying to do. ஏன்னா அவங்கள மறக்கக்கூடாது. இந்த காலத்தை இந்த இளைஞர்கள் ஜென்ரேஷன் மாறி வந்தாலும் அவங்க பாட்டு இப்போ கூட கேட்டுட்டே இருக்காங்க. ரசிகர்கள் என்கிட்ட சொல்றாங்க எவ்வளோ இனிமையா பாடியிருக்காங்க அவங்க அப்பா அம்மான்னு. அதெல்லாம் கேட்குறப்ப அவங்கள வந்து அவ்வளோ ஈஸியா மறக்க முடியாது. அப்படியே மாபெரும் என்ன இசை மேதைகள் ரெண்டு பேருமே, they were legends.
சாதனையாளர்கள் தான் அவங்க, இசை உண்மை உண்மை.
அப்படி இருக்கிறப்ப அவங்க பாடல் மூலியமா அவங்க வாழ்ந்துகிட்டு தான் இருக்காங்க.
இப்ப அந்த லெகசி சொன்னீங்க. இப்ப நீங்க ஒரு மேடை கச்சேரி பாடகி நீங்க. ஸோ உங்களை பத்தி சொல்லுங்க. நீங்க எவ்வளவு வருஷமா நீங்க பாடிட்டு இருக்கீங்க? உங்களுடைய வாரிசுமே அவங்களும் இசை இதுல இருக்காங்களே.
ஆமா, ஆமா. எங்களுக்கு எப்பவுமே அந்த ஆசை இருந்தது பாடணும்னு. எனக்கும் எங்க சிப்ளிங்ஸ்க்கும் பிரதர்ஸ் சிஸ்டர்ஸ்க்கு எல்லாருக்குமே இருந்தது.
ம்.
ஆனாலும் அப்பாவுக்கு வந்து நாங்க படிக்கணும், நல்லா படிக்கணும்னு அப்பா அப்படிதான் விரும்பினாரு. அவர் வந்து நீங்க நல்லா படிங்க முதல்ல, இசை இதெல்லாம் அதுக்கு அடுத்தது, ஃபர்ஸ்ட் அகாடமிக்ஸ்ன்னு தான் அப்பா சொல்லுவாரு.
ம், ம்.
ஆனா சில டைம்ல அவரு ரொம்ப ஹியூமரஸ் பர்சன், அது சொல்லவே நான் மறந்துட்டேன். அவர் ரொம்ப ஹியூமரஸ் பர்சன். லைக் ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான வாழ்க்கை, இசை ஒரு பக்கம் he has to balance அந்த music direction and also playback singing, இதெல்லாம் இருந்தப்போ கூட வீட்டுக்கு வந்த உடனே எல்லாம் மறந்துடுவாரு. அவர் ரொம்ப ஜாலியா இருப்பாரு, எங்களெல்லாம் சந்தோஷப்படுத்துவாரு. இன்னும் சொல்ல போனா எங்க சைல்ட்ஹுட் மெமரிஸ்ன்னு சொன்னா நிறைய இருக்கு அப்பா கூட அம்மா கூட. அவங்க பிஸி லைஃப், நான் எங்க கூட அவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்றதுக்கு டைமே இருக்காது. கச்சேரிக்கு போயிடுவாங்க. வர்றதுக்கு நடு ராத்திரியிலையும் அப்பா வந்து எங்கேயுமே போனாலும் he will not stay there after the program. இம்மிடியட்டா car எடுத்துன்னு வீட்டுக்கு கிளம்பி வந்துருவாரு.
ம், ம்.
செல்ஃப் டிரைவ் தான் அப்பா வந்து. டிரைவர்ஸு இதெல்லாம் அவருக்கு பிடிக்காது, அவராகவே செல்ஃப் டிரைவ் தான் பண்ணுவாரு. எந்த நேரம் ஆனாலும் 2 மணி 3 மணிக்கு கூட அப்பா வீடு வந்து சேருவாரு. கார் டிரைவ் பண்ணிக்கிட்டு ஒரு சேலமா ஒரு திண்டுக்கல் இந்த மாதிரி நிறைய பிளேசஸ், சவுத் இந்தியால நிறைய பிளேசஸ் போவாங்க கச்சேரி.
ம்.
லேட் நைட்டு வருவாங்க, வந்துட்டு இமிடியேட்டா மறுபடியும் நெக்ஸ்ட் டேவே கிளம்பிடுவாங்க. நான் ரொம்ப மிஸ் பண்ணுவேன் அப்ப சின்ன குழந்தை, அம்மா வந்து இல்லை வீட்டில் அப்படின்னு சொல்லி ரொம்ப நான் I have felt that I used to miss them. பாட்டி அத்தை கிட்ட தான் நாங்கள் வளர்ந்தோம் ஆக்சுவலாக.
வளர்ந்தது.
ஆமாம், எங்கள் அப்பாவோட அக்கா அத்தை and we were a big family, 6 of us plus எங்கள் அப்பா அம்மா பாட்டி அத்தை.
ஆ.
ஸோ ஒரு ரொம்ப சந்தோஷமான ஒரு குடும்பம், ரொம்ப சந்தோஷமான ஒரு வாழ்க்கை எங்களுது இருந்தது. அப்பா வந்து கொஞ்சம் டைம் கிடைக்கிறப்ப கூட எங்களை வந்து he will take us out. என்ன வீக்கெண்டில் எங்களை வந்து கூட்டின்னு போவார். ஒரு மூவிக்கு கண்டிப்பாக கூட்டின்னு போவார். And he'll take us to Buhari hotel. இப்படி வீக்கெண்டில் அவர் வந்து எங்களை கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வீட்டில் இருந்தாருன்னா கண்டிப்பாக ஸ்கூல் பக்கத்து ரோட்ல தான் ஸ்கூலு. நான் எங்களது வித்யோதயா ஸ்கூலுன்னு சொன்னேன், வள்ளுவர் கோட்டம் கிட்ட.
வித்யோதயா எங்க இருக்கு?
ஆனாலும் அப்பா கார் எடுத்துன்னு வந்து எங்களுக்காக வெயிட் பண்ணுவார். அவர் வெயிட் பண்ணி எங்களை அழைச்சிட்டு தான் போவார். கஷ்டம் தெரியாம வளர்த்தாங்க எங்களை.
6 பேரையுமே.
6 பேரையுமே எந்த கஷ்டம் தெரியாம வளர்த்தாரு.
யா.
அந்த விதத்துல பார்த்தா I really feel ஒரு சிறந்த அப்பா.
பேரண்டிங்ல அப்ப 2 பேருமே வந்து.
பேரண்டிங் ரொம்ப பியூட்டிஃபுல் பேரண்டிங் அப்பா அம்மாவுமே.
ஆனா அப்பா மறைவுக்கு அப்புறம் அம்மா சிங்கிள் பேரண்டா எப்படி வளர்த்தாங்க உங்களெல்லாம்? இந்த ஒரு 15 வருடம் அவர் மறைவுக்கு பிறகு ஒரு 15 வருடம் ஒரு அம்மா இருந்தாங்க.
ஆமா, அம்மா வந்து கூட அம்மா நல்லா பேலன்ஸ் பண்ணாங்க.
அது அம்மா கஷ்டங்கள் இருந்ததா?
அப்பா இறந்த பிறகு அம்மாவுக்கு ரொம்ப வருத்தம் இருந்தாலும் எங்ககிட்ட காட்டிக்காம அதே போல எங்களை ரொம்ப சந்தோஷமா அம்மா பார்த்துக்கிட்டாங்க. She also could take care of us very well.
வளர்த்துட்டாங்க.
எல்லாருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சாங்க. அப்பா இருந்தப்போவே 2 அக்காவுக்குமே கல்யாணம் ஆச்சு. அப்பா இறந்த பிறகு எனக்கு எங்க தம்பி இன்னொரு பிரதர், தம்பி இல்லை நான் தான் கடைசி, எங்களுக்கு எல்லாமே கல்யாணம் நடத்தி வச்சாங்க.
ம். கல்யாணம் ஆச்சு.
ஸோ நல்ல ஒரு ரெஸ்பான்சிபிள் பேரண்ட்ஸாக இருந்தாங்க. நான் நிறைய மேடை கச்சேரிகள் பண்ணிட்டு இருக்கேன். நிறைய நிறைய ஸ்டேஜ் ப்ரோக்ராம்ஸு, கிட்டத்தட்ட ஒரு 400-500 ப்ரோக்ராம் பண்ணியிருப்பேன். நான் மட்டும் இல்லாமல் என் பையன் புவன், அவனும் 17 வயசு ஆகுது.
ம்ஹ்ம்.
அவனும் ரொம்ப இசை ஆர்வத்தோட தான் இருக்கான். அவங்க தாத்தா பாட்டுங்கெல்லாம் பாடுறான், நிறைய தாத்தா பாட்டு, old songs எல்லாம் நிறைய பாடுறான். அதனால நாங்கள் 2 பேருமே இந்த லெகசியை எடுத்துன்னு போய்கிட்டு இருக்கோம்.
கேரி பண்ணி.
அண்ட் பிரதர் ஆல்சோ பாடுறாரு. நாங்கள் வந்து இந்த லெகசியை வந்து எங்களால் எவ்வளோ வரைக்கும் முடியுமோ அவ்வளோ வரைக்கும் பாடிட்டு இருக்கோம்.
மேம், அப்பா, அம்மா பத்தி நெறைய விஷயங்கள் சொன்னீங்க நீங்க. ஸோ இறுதியா அவர்களுடைய பாடல்கள்ல ஒரு சில பாடல்கள் உங்களோட குரல்ல கேட்கணும். ஸோ மக்களும் சந்தோஷப்படுவாங்க.
நினைத்தது யாரோ நீதானே, தினம் உன்னை பாட நான் தானே, ஜில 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 ஜிலவென்று நானே ஜகத்தை மயக்கிடுவேனே, கல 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 கலவென்று ஜோராய் கையில் வளை பேசும் பாராய், துள்ளாத மனமும் துள்ளும், சொல்லாத கதைகள் சொல்லும், இல்லாத ஆசையை கிள்ளும்.
மேம், நான் ஆரம்பத்தில சொன்னது தான். ஸோ மிகப்பெரிய ஒரு இசை மேதைகள் அவங்களுடைய மகளா நீங்க பிறந்து வரம்னு சொன்னீங்க. ஸோ அவங்கள பத்தி நெறைய விஷயங்கள் இந்த நேர்காணல்ல சொன்னதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
நன்றி.
தொட்டு தொடரும் ஒரு பட்டு பாரம்பரியம் ராஜ்மஹல் சில்க்ஸின் லேட்டஸ்ட் ட்ரெண்டி பொங்கல் கலெக்ஷன்ஸ். இந்த பொங்கலை வண்ணமயமாக்க ராஜ்மஹல் சில்க் ஸ்டோரியுடன் கொண்டாடுங்கள்.